ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஒரு சூப்பரான ஐம்பொன் நெக்லஸ் தாங்க. பாருங்கள், சூப்பரான டிசைனில் அசல் கோல்டு மாதிரியே செம்மையான பீஸ் வந்திருக்கு பாருங்கள். அசல் ஃபினிஷிங் நச்சுன்னு இருக்குது பாருங்கள். நல்ல அழகான மாடலில் கோல்டு ஃபினிஷ் வச்சு சூப்பராக வந்திருக்கு. இது வந்து லேட்டஸ்ட் மாடல் தாங்க. நல்லா அரும்பு வச்சு குட்டி குட்டியாக நல்ல கெட்டியான டிசைனில் ஒரு நியூ பேட்டர்ன் தாங்க இந்த நெக்லஸ். இதுக்கு ஜோடியாக இந்த மாதிரி ஒரு ரெண்டு ஸ்டெட்டு வரும் பாருங்கள். சூப்பரான கலெக்ஷனில் அழகாக இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டட்டு ஒரு ஒரு பவுனுக்கு மதிக்கலாம். அந்த மாதிரி ஒரு அழகான பீஸ் தாங்க. பாருங்கள், சூப்பரான டிசைனு. இந்த நெக்லஸ் நம்ம கடைக்கு ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில தான் வந்திருக்கு. தள்ளுபடி விலையில தான் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு செழுமையான ஒரு ஆஃபர் காத்திருக்குங்க. நேரில் வாங்க. Thank you friends.